வணக்கம், என்னோட பேர் ராஜலட்சுமி. நான் வந்து பாத சிகிச்சை ஹிப்னாடிசம் ஹீலராக இருக்கிறேன். அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு. நான் உங்களோட அகத்தின் அழகை உங்க கால் பாதம் மூலமா சொல்ல முடியும். எப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது நம்ம உடம்புல உள்ள 62,000 நரம்புகளும் முடிகிற இடம் வந்து நம்மளோட கால் பாதம். ஸோ அந்த கால் பாதத்தில் உள்ள நரம்புகளை ஸ்டிமுலேட் பண்ணுறது மூலமாக உடம்புல உள்ள எல்லா வியாதிகளையும் அதோட ஆணி வேர்ல இருந்து நம்ம சரி பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், தலைவலி, ஸ்ட்ரெஸ், தூக்கமின்மை, கண் காது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தைராய்டு, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, அல்சர், லங்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும், kidney stone, gallbladder stone, fatty liver, அப்புறம் பெண்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும், இடுப்பு வலி, மூட்டு வலி, வெரிகோஸ், சுகர், ப்ரெஷர், அப்புறம் பார்த்தீங்கன்னா முதுகு வலி பரவாயில்ல இருக்கிறது வந்து L4, L5, sciatica, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும். சிம்பிளாக சொல்லணும்னா தலைவலியில் ஆரம்பித்து கேன்சர் வரைக்கும் உள்ள எல்லா விஷயங்களையும் இந்த பாத கூசம் மூலமாக ஈஸியாக சரி பண்ண முடியும். இந்த வீடியோ பார்க்கும் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் ராஜயோகத்தில் வாழ்க நலமுடன். நன்றி.